வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. கர்நாடகாவில் வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட பதினேழு கிலோ தங்க நகைகள் உசிலம்பட்டி அருகே பாழடைந்த கிணற்றுக்குள்ளிருந்து மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடன் கொடுக்க மறுத்த வங்கியில் லாக்கரை உடைத்து கைவரிசை காட்டிய கும்பல் சிக்கியது எப்படி?
போலீசார் நடத்திய நகை கண்காட்சி அல்ல இது. அவ்வளவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூன்று பேர் உட்பட ஆறு பேர் சேர்ந்து வங்கி லாக்கரிலிருந்து கொள்ளையடித்து வந்த நகைகள்தான் இவை. ஒரு நகைக்கடையை நடத்தும் அளவிற்கு கொள்ளையடிக்கப்பட்ட இந்த நகைகள் மீட்கப்பட்டதில் நடந்தது என்ன? கர்நாடக மாநிலம் தாவணகரே நகரில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கிளை அமைந்துள்ளது. இந்த வங்கியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி லாக்கரை உடைத்து நகைகள் மற்றும் பணம் கொள்ளையடிக்கப்பட்டன. இது தொடர்பான புகாரில் நாமதி போலீசார் ஆய்வு மேற்கொண்டு விசாரணை நடத்தினர். அதில் பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான பதினேழு கிலோ தங்க நகைகள் மற்றும் முப்பது லட்சம் ரூபாய் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டது உறுதியானது. கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் சிசிடிவி கேமராக்களை அகற்றிவிட்டு வந்த தடமே தெரியாமல் தப்பி ஓடியிருந்தனர். இதை அடுத்து போலீசார் தனிப்படை அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அதில் சம்பவத்தன்று அப்பகுதியில் இருந்த பேக்கரி மட்டும் பூட்டப்பட்டிருந்தது தெரிய வந்தது. சந்தேகத்தின் பேரில் போலீசார் கடை உரிமையாளரை பிடித்து விசாரித்ததில் பல்வேறு உண்மைகள் வெளிவந்தன. அவர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாறைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விஜயகுமார் என்பது தெரிய வந்தது. இவர் தனது பேக்கரியில் வருமானம் குறைந்ததால் வியாபாரத்தை மேம்படுத்துவதற்காக தாவணகரேவில் உள்ள எஸ்பிஐ வங்கியில் கடன் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். அவருக்கு சிபில் ஸ்கோர் குறைவாக இருந்ததால் கடன் கொடுக்க முடியாது என வங்கி அதிகாரிகள் கூறிவிட்டனர். பின்னர் தனக்கு தெரிந்த நபர் மூலம் மீண்டும் வங்கியில் கடன் பெற விண்ணப்பித்துள்ளார். அவருடைய சிபில் ஸ்கோரும் குறைவாக இருந்ததால் அப்போதும் கடன் மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட வங்கியில் கொள்ளையடிக்க விஜயகுமார் திட்டமிட்டுள்ளார். அது தொடர்பாக தனது தம்பி அஜய்குமாரிடமும் பேசியிருக்கிறார். அவரும் சம்மதித்ததால் தங்களது பேக்கரியில் பணியாற்றும் ஊழியர்கள் நான்கு பேருடன் சேர்ந்து வங்கியில் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இதை அடுத்து முக்கிய குற்றவாளிகளான தமிழ்நாட்டைச் சேர்ந்த சகோதரர்கள் அஜய்குமார் மற்றும் விஜயகுமார் மற்றும் பரமானந்தம் உட்பட ஆறு பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை உசிலம்பட்டி அருகே பாழடைந்த கிணற்றில் மறைத்து வைத்துள்ளதாக கூறியுள்ளனர். தொடர்ந்து சகோதரர்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு கர்நாடக போலீசார் மதுரைக்கு விரைந்தனர். அங்கு தமிழக போலீசாரின் உதவியுடன் கருப்பன்பட்டி கிராமத்திற்கு சென்றுள்ளனர்.
அங்கு விஜயகுமாரின் சகோதரிக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் உள்ள கிணற்றில் இறங்கி சோதனை நடத்தினர். அப்போது சாக்கு மூட்டையில் கல்லை கட்டி இறக்கப்பட்ட பதினேழு கிலோ தங்க நகைகளை பாதுகாப்பாக போலீசார் மீட்டனர். மீட்கப்பட்ட நகைகள் அனைத்தையும் கர்நாடகா கொண்டு சென்ற போலீசார் அதை காட்சியும் படுத்தினர். ஏதோ நகைக்கடை கண்காட்சி போன்று இருந்ததை பார்த்து போலீஸ்காரர்களே ஒரு கணம் வியந்துதான் போனார்கள். பதிமூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் மீட்கப்பட்டது தொடர்பாக தாவணகரை காவல் கண்காணிப்பாளர் ரவிகாந்தே கவுடா செய்தியாளர்களுக்கு பேசினார். அப்போது வங்கி கொள்ளை வழக்கில் ஆறு பேரை அதிரடியாக கைது செய்ததாக தெரிவித்தார். இவர்கள் வங்கியில் கொள்ளையடிப்பது தொடர்பாக யூடியூப் மற்றும் வெப்சீரிஸ் பார்த்து இந்த கொள்ளை சம்பவத்தை திட்டமிட்டதாகவும் அவர்கள் தெரிவித்ததாக கூறினார். அத்துடன் நகை மற்றும் பணம் இருக்கும் லாக்கரை குறிவைத்து கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வங்கி கொள்ளை வழக்கில் ஐந்து மாதத்துக்கு பின் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு நகைகளும் மீட்கப்பட்டுள்ளன. வங்கியில் அடகு வைத்த தங்களது நகைகள் திரும்ப கிடைத்துள்ளதால் பொதுமக்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். சிபில் ஸ்கோரை காரணம் காட்டி வங்கியில் கடன் கொடுக்க மறுத்ததால் ஆறு பேர் கொண்ட கும்பல் யூடியூப் பார்த்து பதினேழு கிலோ தங்க நகைகளை கொள்ளையடித்த சம்பவம் தான் கர்நாடகாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.